ஒருத்தர் மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு, அது பிறப்பு லக்கணம். இப்போ குரு தசை நடக்குது. குரு 9க்கு 12க்கு அதிபதி 6ஆம் இடத்துல உட்காந்தா பாரம்பரிய மெத்தடில் நீங்கள் படிக்கும்போது உள்ள மெத்தடில் இந்த குரு என்ன கொடுப்பாருன்னு எடுப்பீங்க. சுபேர் சார் பேசுங்க, இன்னைக்கு உங்களுக்குரிய கிளாஸு. நீங்களும் கார்த்திக் சாரும் பேசணும். கார்த்திக் சார் முயற்சி பண்ணுறீங்களா? மியூட் எடுத்துகிட்டு பேசுங்க.
ஆறாம் இடத்துல இருந்து செய்யறதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் சார். 9 12க்கு ஒரு இதை தான் செய்யணும். இந்த வீட்டுக்குரிய பலனை தான் கொடுக்கணும்.
ம்
ஆனா ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு.
ம்
அதோட கஷ்ட நஷ்டம்லாம் நமக்கு எதிரொலிக்கும் சார்.
சரி சரி.
தொழில் கடும் முயற்சியில தொழில்
எந்த வகை அப்படி ஜென்ரலாக பேச வேண்டாம். 9க்கு உண்டான வேலையை கொடுப்பாரா, 12க்கு உண்டான வேலையை கொடுப்பாரா?
முதல் 9 கூடிய இதை தான் கொடுக்கணும்.
எப்படி, எதனால 9க்கு உண்டான வேலையை கொடுக்கணும்?
இல்ல லக்கணத்துக்கு 9ல இருக்கிற 9 தான் ஃபர்ஸ்ட் வீடா வருது அவருக்கு.
ஓ, அதனால இல்லையா? சரி, அப்படி பார்க்குறீங்க இல்லையா?
ஆமா
இதைத்தான் தசாநாதன் இருக்கிற லக்கணமாக பார்க்கும்போது எந்த வீட்டு முதல் வேலையை முதல் சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்லை, இந்த வீட்டை லக்கணமாக பார்க்கும்போது எந்தெந்த இருங்க இருங்க, நான் பேசும்போது குறுக்க பேசாதீங்க, அப்புறமேட்டு போய் சொல்லுங்க.
ஆ
இப்போ லக்கணத்துக்கு 9 12க்கு அதிபதி என்ன கொடுப்பாரு? 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த ரெண்டு வீட்டில் எந்த வீட்டு வேலையை கொடுப்பாரு அப்படின்னு கேள்வி கேட்டால் 9க்கு உண்டான வேலையை தான் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. சரி, இப்போ 9 12ன்னு சொன்னீங்க. இந்த இருக்கு 9 12 அப்படின்னு சொல்றீங்க. 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, 9க்கு உண்டான வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. சரி, 9க்கு உண்டான வேலையை எடுத்துக்குவோம். 9ல என்ன கொடுப்பாரு? 9ஆம் இடத்துல என்ன இருக்கார்?
9ல தந்தை, சுய கௌரவம்,
ம் ம்
பூர்வீக சொத்து,
ம்
கௌரவ அத அந்த மாதிரி தான் சார் தருவாரு.
சரி, இதை முதல்ல கொடுப்பாரு. அப்புறம் இதுக்கு உண்டான வேலையும் கொடுப்பாரு. இதை என்ன கொடுப்பாரு? 12ஆம் இடம்.
அது படிப்புக்கு தகுந்த மாதிரி வெளிநாட்டு பயணம் அல்லது தற்காலிகமா வெளிநாடு போக வேண்டியது இருந்தாக்க
ம் ம்
அதெல்லாம் கொடுப்பாரு.
சரி
கொஞ்சம் கஷ்ட நஷ்டத்தையும் தரலாம்.
சரி. இங்க இருக்கிறார், இங்க இருந்த இடத்துக்கு உண்டான வேலையும் செய்வார். அப்ப இங்க இருந்தா என்ன கொடுப்பாரு?
அங்க இருந்தாருன்னா கொஞ்சம் சோதனையா தான் இருக்கும் ஆறாம் இடம்ன்றதுனால.
ம் ம்
ஆனா அதுலதான் உழைப்போட முயற்சிலாம் இருக்குது.
ம்
அதுவும் கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கும்.
ம் சரி.
குடும்ப
உட்காந்துருக்கிறது 6ஆம் இடம் உத்தியோகம், 12ஆம் இடங்கிறது வெளிநாடு. அப்போ வேலைக்காக வெளிநாடு போறாரு, சம்பாதிக்கிறாரு, பெயர் புகழ் கௌரவத்தை சந்திக்கிறார், சம்பாதிக்கிறார் இல்லையா?
ஆ ஆ
அப்படி எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. சரி, இப்போ குரு திசை நடக்கும்போது நாம் எடுக்கிறது இந்த வீட்டை லக்னமாக எடுக்கிறோம்.
ஆ
இந்த வீட்டுக்கு குரு எத்தனாம் இடத்து அதிபதி?
7ஆம் இடத்து அதிபதி, 4ஆம் வீட்டு அதிபதி.
ம், சரி. இப்போ எந்த வீட்டு வேலையை செய்வார்?
இப்போ முதல்ல 4 வீடு, அப்புறம் 9வது வீடு, அதாவது 7வது வீடு, 7வது வீடு.
ம், 4 வீடு, 7வது வீடு. அப்படி எடுக்காதீங்க. முதல் பார்வை எடுத்துக்கிடுங்க. குரு லக்கணத்துக்கு எங்கே வேணாலும் இருக்கட்டும், அவர் தன்னுடைய வீடுகளில் எந்த வீட்டு வேலையை முதல்ல செய்வார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் பார்வை இங்கே தான் விழுகும் முதல்ல.
ஆ சரி.
இது நீங்கள் இது எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, படிச்சிருக்க மாட்டீங்க, சொல்லியிருக்க நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. தன்னுடைய வீடுகளில் எந்த வீட்டை தொடர்பில் வர்றாரோ அந்த வீட்டு வேலையை தான் முதல்ல செய்வார்.
சரிங்க.
அதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இந்த ஏழாம் பார்வையால் இங்கே பார்க்குறாரு இல்லையா? இந்த வேலையை முதலையும், இந்த வேலையை ரெண்டாவதும், இந்த வேலையை மூணாவதும். சரி, இப்போ இந்த லக்கணத்தில் பிறந்தவருக்கு 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை முதல்ல பார்த்தா உத்தியோகத்துக்காக வெளிநாடு, கரெக்டா?
ஆ ஆ
இது கெட்டு போச்சு. புதன் நீசமாகி போனார், இல்லை வேற ஏதாவது ஒரு வகையில் மறைஞ்சு போனார். இந்த எங்கிட்ட ஒரு பக்கம் போட்டுக்குவோம், வச்சுக்குவோமா? இப்படி போட்டுருவோம். புதன் இங்கே கூட போட்டுருவோம். லக்கணத்துக்கும் புதன் 8ல் மறைஞ்சு போனார், இவருக்கும் 3ல் மறைஞ்சு போனார். அப்போ 6ஆம் இடத்துல கடன், நோய், எதிரி, வம்புழக்கு, 12ஆம் இடத்துல விரயம் இல்லையா?
ஆ
பார்த்துக்கிட்டு இருந்த வேலையும் போச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம்.
சரி, ரைட். இது அப்படி சொல்றீங்க. இப்போ இதை லக்கணமாக வைக்கும்போது இவர் இந்த வீட்டு வேலை இந்த வேலையை செய்கிறாரு, செய்கிறாரா?
ஆ ஆமா.
சரி. குரு லக்கணத்தில் இருந்தால் என்ன பலம்?
குரு லக்கணத்துல இருந்தா உடல் ஆரோக்கியமா இருக்கும்.
இல்லை சார், என்ன பலம்? பலம்
பலமா?
ஆ,
திக்கு பலமா இந்த
திக்பலம் தான். புதனும் குருவும் லக்கணத்தில் இருந்தால் திக்பலம்.
ஆ ஆ ஆ குருவும் யாரு சார்?
சரியா? அப்ப திக்பலம் ஆ
சந்திரனுமா? சந்திரனுமா?
புதன் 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 புதன்.
இல்ல வேற யாரு? புதனா?
ம், 4ல தான் சந்திரனும் சுக்கிரனும் இருந்தா திக்பலம்.
சரி சரி. ஆ
7ல சனி இருந்தா திக்பலம்.
சரி.
10ல சூரியன் செவ்வாய் இருந்தா திக்பலம் இல்லையா? அப்ப லக்கணத்துல புத குரு உக்காந்துருக்கிறாரு, திக்பலமா இருக்கிறாரு அப்படின்னா வலிமையாக இருக்கிறார்,
ஆ ஆ
வலிமையா இருக்கிறார். இவருக்கு வீடு கொடுத்த டெபாசிட்டர் தேவையே இல்லை. இவரே ஆட்சி பலத்துக்கு சமம்ங்கிற மாதிரி.
ஆ ஆ
திக்பலம்னா ஒரு ஆட்சி பலத்துக்கு சமம் இல்லையா?
ஆ சரி.
அப்ப இங்க உட்கார்ந்துருக்கிற குரு அவருடைய வீடுகள்ல இந்த வீடுகளில் எந்த வேலையை முதல்ல செய்வார்னா, நம்ம அவருக்கு தொடர்பு கொண்ட வீடு எது, அவருடைய நேர் பார்வை இங்கே விழுந்ததுனால 7ஆம் வீட்டு வேலையை முதல்ல செய்வார். இப்ப சொல்லுங்க, 7ஆம் இடத்துல என்ன இருக்கு?
ஆ சரி.
ஏழாம் இடத்துல கூட்டாளி இருக்காங்க.
ம்
வியாபாரத்துக்கு தோதா கூட்டாளிங்க எல்லாம் இருக்காங்க.
ம்
வயசு வந்து பையனா இருந்தாங்க மனைவி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
மெயினா இதான் எடுத்துக்கலாம்.
அதுதான் மெயினாக, அதுதான் எடுக்க முடியும். 7ஆம் இடங்கிறது லைஃப் பார்ட்னர் அல்லது ஒர்க்கிங் பார்ட்னர், கரெக்டா?
ஆ ஆ ஆ ஆ
சரியா? இதையே லக்னமாக வைக்கும்போது குரு இங்கே இருந்தாலும் தன்னுடைய வீட்டில் இந்த வீட்டை தொடர்பு கொள்ளும்போது இங்கே 12ஆம் இடம் அயனசயன போகம் செயல்படும் இல்லையா?
ஆ ஆ
அதே தான் இங்கே இருக்கும்போது முதல்ல மனைவியை கொடுக்குறாரு. பெண்ணாக இருந்தால் கணவனை கொடுக்குறாரு.
ஆ
கணவனை கொடுக்க முயற்சி பண்ணுவார்.
ஆ
வருதா?
ஆ.
லக்னம்
ஆனா எதிரி வீட்டுல இருக்காரு சார், அது முக்கியமா பார்க்கணும்ல.
இங்க திக்பலம், இவரே ஆட்சி பலத்துக்கு சமம்.
ஆமா, அப்படியா?
இவரே ஆட்சி பலத்துக்கு சமம்.
அப்ப இல்ல, அப்ப புதன் வீடுன்றதை விட்டுறணுமா?
திக்பலம்னாலே தேவையில்லை, ஆட்சி பலம் தேவையில்லை,
ஆ
டெபாசிட் தேவையில்லை.
ஆ சரிங்க சார்.
இவர் கெட்டு போகணும்னா வக்கரமாகணும், இவர் கெட்டு போகணும்னா வக்கரமாகணும்.
ஆ
சரியா?
ஆ
இவர் கெடுக்கணும்னா வக்கரமாகணும்
ஆ
அப்படின்னு எடுக்கணும். இப்ப இவர் முதல்ல 7ஆம் வீட்டு வேலையை செய்வார். அடுத்து என்ன வேலை செய்வார்? 4ஆம் வீட்டு வேலையை செய்வார். அப்புறம் உட்காந்த இடத்துக்கு உண்டான வேலையை செய்வார்.
ஆ
4ஆம் இடத்துல என்ன இருக்கு?
ஆ.
4ஆம் இடத்துல என்ன இருக்கு?
நாலாம் இடத்துல 10வதுக்கு மேல படிப்பெல்லாம் நாலாவதுக்கு நாலாம் இடத்துல இருக்கும்.
கல்யாணம் பண்ற வயசாகும்ல.
காலேஜ் வரைக்கும், காலேஜ் வரைக்கும்.
ம் சரி, 4ஆம். ம்
கல்வி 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 சார், படிப்பு.
படிப்பு. ம் சரி. ம் 4ஆம் இடம் சுகஸ்தானம், வீடு.
அதான்
4ஆம் இடம் சுகஸ்தானம், வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து.
வீடு மனை, வீடு வாசல்,
ம் ம்
தாயாரு. அதான் வீடு வாசல் சொல்லிட்டீங்க.
ம்
வீடு கட்டலாம்.
ம்
அவர் அந்த கன்னியில இருக்கிறதுனால அவர் வந்து இப்ப இது மேடை பேச்சாளராகலாம், தபால் துறை, பதிவுத்துறை போகலாம், சில்லறை வியாபாரம்.
நீங்க பொதுவான காரத்துவங்களை சொல்றீங்க. அப்படியெல்லாம் போக வேண்டாம், அப்படியெல்லாம் போக வேண்டாம்.
ஆ,
போன வாரம் ஒரு பெண் ஜாதகம் பார்த்தோம். புதன் இங்க இருந்தார், புதன் இங்க இருந்தார்.
ஆ, ஆ,
சரியா?
ஆ.
சரியா? இப்ப சொல்லுங்க. இப்ப
இப்ப வந்து 7, 8, 9ல இருக்கிறாரு.
இந்த புதன் யாரு?
9 9 தப்பா அந்த வீடு கொடுத்தவன், ஆனா வீடு கொடுத்ததை பத்தி பேச வேணான்றீங்க நீங்க.
ம்
இப்ப வந்து 9க்கு உடைய எப்படி சொல்றது இப்ப இவர?
இங்க புதன் இருக்கும்போது இருங்க, இங்க புதன் இருக்கும்போது முயற்சி ஸ்தானத்தை லக்னாதிபதி சுட்டி காட்டுறார்.
ஆ,
கரெக்டா?
சரி.
லக்னாதிபதி முயற்சி ஸ்தானத்தை சுட்டி காட்டுறார்.
சுத்தி
அதனால வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து, தாயாருடைய ஆரோக்கியம், படிப்பு, கல்வி, உயர்நிலை கல்வி அப்படிங்கிறத சம்பந்தப்பட்டது, பிரயாணம் சம்பந்தப்பட்டதுன்னு போகுது. இங்க இருக்கும்போது 7ஆம் இடம்னால திருமணம், திருமணத்துக்கு உண்டான முயற்சி அப்படின்னு போகுது.
ஆ, ஆ,
இதே புதன் இங்கே போயிட்டாரு, அவருக்கு 9ஆம் இடத்துல போயிட்டாரு அப்படிங்கிற பட்சத்துல இது 9ஆம் இடம் பாக்கியம்.
ஆ.
பாக்கியமா?
ஆமா, ஆமா, பாக்கியம்.
சரி. இந்த லக்கணத்துக்கு இந்த குருவே 9க்கு அதிபதியா இருந்து வீடு கொடுத்தவர் 2ஆம் இடத்துல இருந்தா இங்கேயும் குடும்ப பாக்கியம் வந்துருச்சா?
எந்த இடத்துல வந்துருச்சான்னு கேக்குறீங்க?
பிறப்பு லக்கணத்துக்கு குரு இந்த லக்கணத்துக்கு இந்த இடத்துக்கு இங்க, ஆமா, இங்க இந்த இதுக்கு அதிபதியான குரு இங்க உட்கார்ந்துருக்கிறாரு.
ஓ! மேஷத்துக்கா? ஆ, ஆ,
வீடு கொடுத்தவர் 2ஆம் இடத்தை சுட்டி காட்டும் போது 9க்கு அதிபதி 6ல இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்தவர் 2ஆம் இடத்துல இருக்கனால குடும்ப பாக்கியம் வருதா?
ஆ, ஆ. ஆ, குடும்ப பாக்கியம் வருது.
அயனசேன போகம் வருதா?
வருது.
இப்ப இது லக்கணமா செயல்பாட்டாலும் 4க்கும் 7க்கும் அதிபதியானவர், சுகத்தை கொடுக்கக்கூடியவர், மனைவியை கொடுக்கக்கூடியவர் இங்க லக்கணத்துல உட்கார்ந்து இருக்கிறார், திக்பலம் பெற்றிருக்கிறார்.
ஆமா. ஆ,
அவருக்கு வீடு கொடுத்தவர் 9ஆம் பாவத்தை சுட்டி காட்டுறார்.
ஆ.
இப்பவும் மனைவி, திருமணம், குடும்பம் அமையும் சொல்லலாமா?
இப்பவும் என்ன இருக்கு?
புரியலையா?
ஆ,
புரியலையோ?
ஆமா. 9ஆம் இடத்து கேந்திரத்துல இருக்காரு.
இந்த இடத்துக்கு மனைவின்னு சொன்னா சார் இருங்க சார், இருங்க சார், இருங்க சார்.
இந்த கேந்திர திரிகோணத்துல திரிகோணத்துல. ஆ,
இந்த இடத்துக்கு லக்னாதிபதி, லக்னத்தை விட்டுருங்க. இந்த இடத்துக்கு மனைவியை கொடுக்கணும்னா சுக்கிரன் தான் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்துட்டே உட்காந்துருப்பீங்க.
ஆ, ஆமா,
சுக்கிரன் தான் வரணும், 2க்கு அதிபதி 7க்கு அதிபதி சுக்கிரன் தான் வரணும், அவர் தான் கொடுக்கணும் வைக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமா.
அப்புறம் எப்படி குரு கொடுத்தாரு?
குரு வந்து இங்க இதுல கன்னியில உட்கார்ந்ததுனால குடுக்குறாரு. அத லக்கணமா எடுத்துக்கிட்டதுனால அங்க அத அவர் அங்க குடுக்குறாரு.
கண்ணில் உட்காந்து இப்பவும் 2க்கு அதிபதி சுக்கிரன் நம்ம எடுக்கலையே, 2க்கு அதிபதி சுக்கிரன் எடுக்கலையே, 9க்கு அதிபதி சுக்கிரன் எடுக்கலையே, அப்ப எப்படி கொடுத்தாரு?
ஆமா,
எப்படி எடுக்கல? ஏன்னா இந்த இடத்துக்கு குருவே 7க்கு அதிபதி, மனைவியை குறிக்கக்கூடியவர், அதனால மனைவியை கொடுக்குறாருன்னு சொன்னேன். புரிஞ்சதா?
ஆமா.
இங்க இருக்கும்போது சுக்கிரனோட தொடர்பு வேணும். இது லக்னமா செயல்பட்டா சுக்கிரனோட தொடர்பு வேணும், அப்பத்தான் மனைவி வரும்,
ஆ, ஆ,
மனைவி கிடைக்கும். ஆனா இங்க உட்காந்து திசை நடத்தும் போது இதை லக்னமா வைக்கும் போது குருவே 7க்கு அதிபதியா வந்துடுவாரு, ஆட்டோமேட்டிக்கா மனைவி கிடைச்சிரும்
ஆ,
அப்படின்னு சொல்லணும். கல்யாண வயசுல உள்ள பசங்களாக இருந்தா
ஆ,
சுக்கிரன் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை,
ஆ,
அதுக்காக சொல்றேன். அப்ப முதல்ல ரூல்ஸ் என்ன தெரியுமா? தசாநாதன் இருக்கும் இடமே லக்னம்.
ஆ, தசாநாதன் இருக்கிற இடமே லக்கணம். சரிங்க சார்.
வீடு கொடுத்தவரே லக்னாதிபதி.
ஆ.
வீடு கொடுத்தவர் எந்த பாவத்தை சுட்டி காட்டுறாரோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட சம்பவம் நடக்கும் அந்த திசையில.
ஆ.
அதாவது லக்னாதிபதி எந்த பாவத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு நடக்கும்.
ஆ.
இது என்ன சொன்னோம்?
அப்போ 9 சுட்டி கட்டுறேன்றாரு.
ஆமா, தசாநாதன் இருக்கும் இடமே லக்னம்.
ஆ.
லக்னம் வந்துருச்சா?
ஆ.
வீடு கொடுத்தவரே லக்னாதிபதி, லக்னாதிபதி அதிபதி.
ஆ. ஆ.
சரியா? அவர் இந்த வீட்டுக்கு எத்தனாம் பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு நடக்கும், சம்பவம் நடக்கும், நிகழ்வு.
ஆ. ஆ. ஆ.
லக்னாதிபதி 9ஆம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கனால பாக்கியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு, தந்தை சம்பந்தப்பட்ட நிகழ்வு, அது போக இவருடைய காரத்துவம், படிப்பு, காதல் சம்பந்தப்பட்ட நிகழ்வு
ஆ. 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 ஆ.
அப்படிங்கிறத முதல்ல மைண்ட்ல எடுத்துக்கிறணும்.
ஆ.
சரியா? இப்ப இவர் சூரியன் சாரத்துல இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்குவோம்.
ஆ.
உத்திரம் நட்சத்திரம் சூரியன் சாரத்துல இருக்கிறாரு, உத்திரம் அப்படின்னு வச்சுக்குவோம்.
ஆ.
உத்திரம் நட்சத்திரம் சூரியன் சாரத்துல இருக்கிறாரு.
ஆ.
இந்த இடத்துக்கு 12க்கு அதிபதி சூரியன்.
சரி. ஆமா.
விரயத்தை கொடுப்பாரா தாம்பத்தியத்தை கொடுப்பாரா, எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
விரயத்தை தான் கொடுப்பாரு.
அப்படிலாம் எடுக்க முடியாது.
விரயத்தை தான் கொடுப்பாரு.
ஏன் இந்த லக்னாதிபதி 9ஆம் பாவத்தை சுட்டி காமிச்சிட்டார்ல, பாக்கியம் தான் நடக்க போகுதுன்னு இது சொல்லிருச்சு,
ஆ. ஆ.
பாக்கியம்தான் கிடைக்க போகுதுன்னு இது சொல்லிருச்சு.
ஆ.
அப்புறம் சாரநாதன் விரையாதிபதியா இருந்தா என்ன, அவர் இருக்கிற இடத்த பொறுத்து அதுக்கு தகுந்தாப்புல கொடுப்பார்.
ஆ.
அந்த அந்த ஜாதகத்துல சூரியன் எங்க பார்த்தோம்?
ஆ.
இங்க பார்த்தோம்.
சரி.
குருவுக்கு 8ல தான் இருந்தாரு,
8ல. ஆ.
8ல இருந்தாரு. விரையாதிபதி 8ல போனாரு.
ஆ. ஆ.
ரூல்ஸ் என்ன சொல்லுது? ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போறது நல்லது சொல்லுதா சார்? ரூல்ஸ் படிச்சோமா? பேசிக்ல உள்ளது அதானே. விரையாதிபதி விரயத்தை மட்டும் கொடுப்பாரா அப்படின்னு எடுக்கக்கூடாது. ஏன்னா வீடு கொடுத்தவர் 9ஆம் பாவத்தை சுட்டி காட்டுறதுனால நல்ல நிகழ்வு தான் நடக்க போகுது, நல்ல சம்பவங்கள், பாக்கியம் தான் கிடைக்க போகுது.
ஆ. ஆ.
சரி, இப்ப சாரம் கொடுத்த ஒரு 12ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தா கெடுதல் நடக்குமான்னு எடுக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே பாக்கியம்ங்கிறது முடிவு பண்ணிட்டோம்.
ம்.
அப்ப 8ஆம் இடத்துல உள்ள நல்ல பாக்கியம் என்ன பாக்கியம்? 8ஆம் இடத்துல என்ன நல்ல பாக்கியம் இருக்குது? 8ஆம் இடத்துல விபத்து, கண்டம், வம்பு வழக்கு, இதெல்லாம் வந்து மோசமான சம்பவங்கள். நல்ல சம்பவமும் ஒண்ணு, நல்ல சம்பவம்.
இல்ல, புதையல் மாதிரி பணம் கிடைக்கலாம், லாட்டரியில பணம் கிடைக்கலாம், அதிர்ஷ்டம் மூலமா பணம் கிடைக்கலாம்.
ம் ம் சரி, ஏன் 8ஆம் இடத்துல மாங்கல்யம் இல்லையா?
அதெல்லாம் அந்த அந்த இடத்துல தான்.
மாங்கல்யம்.
இது பாக்கியம்னு சொல்லிருச்சுனாலே, இது பாக்கியம்னு சொல்லிருச்சுனாலே இந்த இடத்துல என்ன பாக்கியம்னு யோசனை பண்ணணும்.
ஆ. ஆ. ஆ.
என்ன அது பாக்கியம்?
தாலி பாக்கியம்.
மாங்கல்ய பாக்கியம் வருதா?
ஆ.
ஏன்னா இது செவ்வாயுடைய வீடா?
ஆ.
செவ்வாயுடைய வீடா?
ஆ. ஆ.
செவ்வாய்னா யாரு? மங்களகாரகனா?
ஆமா.
மங்களகாரகன் செவ்வாயுடைய வீடு 8ஆம் இடம்ங்கிறது மாங்கல்ய பாக்கியம் வந்துச்சா?
ஆ.
அப்படித்தான் எடுக்கணும். இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா ஆன்சர் ஈஸியாக எடுத்துடலாம்.
ஆ.
இதையே பிறப்பு லக்கணமாக வச்சிங்கன்னா 9 12க்கு அதிபதி 6ஆம் இடத்துல மறைஞ்சு போனார். ஏதோ வில்லங்க இருக்குது, கடனோ எதிரி வம்பு வழக்கு இருக்குது. 5க்கு அதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. சூரிய லக்கணத்தில் உச்சம், கௌரவம் போக போகுது, கௌரவம் போக போகுது வரும்ல.
ஆமா வரும்.
6க்கு அதிபதியாக 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. குடும்பத்தில் சண்டை வரும் சொல்லுமா?
ஆமா.
குடும்பஸ்தானத்தில் 6க்கு அதிபதி இருக்கிறாரு, விரையாதிபதி திசையை நடத்துறாரு, கடன் நோய் பிரச்சனை ஏற்படும். 5ஆம் அதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. சூரிய லக்கணத்தில் உச்சம் பண்ற நிலைமை இருக்கிறனால கௌரவ பாதிப்பு ஏற்படும். அப்படி போகும் ரூட் அப்படியே தலையில மாறி போயிட்டு இருக்கும்.
ஆமா.
ரூட் அப்படியே தலையில மாறி போயிட்டு இருக்கும்.
ஆமா. ஆமா.
இதையே லக்கணமாக வச்சிங்கன்னா குரு 7ஆம் அதிபதியாக செயல்படுறாரு, 4ஆம் அதிபதியாக செயல்படுறாரு, லக்கணத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரு, திக்பலம் பெற்றிருக்கிறாரு. வீடு கொடுத்தவர் லக்கணாதிபதியாக இருந்து 9ஆம் பாவத்துக்கு போறாரு.
அதனால அந்த இடத்துக்கு சுட்டி ஆ.
காட்டுறாரு, சுட்டி காட்டுறாருன்னு சொன்னேன். அந்த சுட்டி காட்டுறாரு. லக்கணாதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியம், தசாநாதன் 7க்கு அதிபதி களத்திர பாக்கியம், களத்திரம் பாக்கியம், சாரநாதன் 12க்கு அதிபதி 8ஆம் இடம், களத்திரம் மாங்கல்ய பாக்கியம் வருதா?
ஆ.